அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாள் நம்ம தமிழர்களுக்கே ஒரு பாரம்பரியமான பொங்கல் திருநாள். நம்ம ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படக்கூடியது. இந்த பொங்கல் திருநாள்லேருந்து நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே சந்தோஷமும் செல்வமும் பெருகிறதுக்கு நம்ம இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாவே போதும். நம்ம ஆன்மீகத்துலேயும் சரி, நம்ம சாஸ்திரத்துலேயும் பார்த்திங்கன்னா சில பொருள்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சக்தி இருக்கக்கூடியது. அதுவும் திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த பொங்கல் திருநாளில் நம்ம இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாவே போதும், நம்ம வாழ்க்கையில் செல்வம் பெருகவும் கடன்கள் தீரவும் அன்னபூரணி தாயார் நிறைந்திருக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது என்னன்றதை நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். பதிவை கடைசி வரையும் பாருங்கள். கடைசியில் சொல்லியிருக்கக்கூடிய பொருளெல்லாம் நீங்கள் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற இந்த மாதிரி ஆன்மீக பதிவுகளோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம சேனலில் ஆன்மீக பதிவுகள் மட்டும் இல்லை friends, cooking videos, beauty tips, rangoli designs இந்த மாதிரியான வீடியோக்களும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருடத்தில் பொங்கல் திருநாள் வருகின்ற பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையோடு வருகின்றது. திங்கட்கிழமையினாவே பொதுவாக சிவபெருமானுக்கே உகந்த நாள். இந்த நாளில் நம்ம சிவபெருமான வழிபாடையும் செய்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கே உகந்த நாளான இந்நாளில் நம்ம இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாவே போதும். சோமவாரமான திங்கட்கிழமையில் வருகின்றது, ரொம்பவே சிறப்பானது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானையும் மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளலாம். நம்ம இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவதற்கு காரணமே சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் விவசாயத்திற்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் நம்ம இந்த திருவிழாவை கொண்டாடி வருகின்றோம். நம்ம ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா சில பொருள்களுக்கெல்லாம் சில சக்திகள் உண்டு. நம்ம எந்த பொருளை வச்சு இந்த செய்முறையை செய்ய போகிறோம் அப்படின்றத பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து பயனடைங்க. நம்ம இந்த பொங்கல் திருநாள் திங்கட்கிழமையோடு வருகின்ற போது இந்த ஒரு செய்முறையை நம்ம செய்வது ரொம்ப ரொம்பவே சிறப்பு அம்சம் நிறைந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யும்போது வாழ்க்கையில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். உங்கள் இல்லத்தில் எப்பவும் அன்னபூரணி தாயார் நிறைந்திருப்பாங்க. கடன் பிரச்சனைகளும் தீரும். கண்டிப்பாக இதை செய்து நீங்கள் பலனடைங்க. நம்ம என்ன செய்முறை செய்ய போகிறோம், ரொம்பவே எளிய முறையான செய்முறை தான் நம்ம செய்ய போகிறோம். காலையில் எழுந்த உடனே நீங்கள் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் பொங்கல் வைக்கலாம். பொங்கல் வைப்பதற்கு இந்த வருடத்தின் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் வைக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் அடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு முப்பது மணி வரைக்கும் பொங்கல் வைக்க நல்ல நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் இதை காலையில் செய்யலாம், இல்லை நீங்கள் மாலையில் கூட தீபம் ஏற்றிட்டு செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பானை வாங்கி கொள்ளுங்கள். சின்னதாகவோ இல்லை பெரிதாகவோ அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. பானை வாங்கிட்டு ஃபுல்லாக நீங்கள் மஞ்சளால் நல்லா மஞ்சள் பூசிக்கோங்க. அந்த பானை ஃபுல்லாக மஞ்சள் பூசிக்கோங்க.
நம்ம ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இந்த பொங்கல் திருவிழாவில் நம்ம இதை செய்வது ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. நல்ல ஒரு கண்டிப்பாக வந்து பலன் தரக்கூடியது. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட பலனை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் மாலையில் தீபம் ஏற்றிட்டு செய்யுங்க. இந்த விஷயத்தை காலையில் செய்கிற மாதிரினா காலையில் செய்து கொள்ளலாம். இல்லை மாலையில் செய்கிற மாதிரி இருந்தால் ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றிட்டு செய்யுங்க. இப்போ நம்ம ம பானையில் மஞ்சள் பூசிட்டோம். குங்குமம் வைத்து கொள்ளலாம். குங்குமமும் வைத்துடுங்க. இந்த செய்முறையை நீங்கள் செய்வதற்கு காலையில் செய்யலாம். நீங்கள் மாலையில் செய்கிற மாதிரி இருந்தால் ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றிட்டு செய்யுங்க. இப்போ நம்ம குங்குமம் வச்சுட்டோம். இதோடு நம்ம பச்சரிசி சேர்த்துக்கலாம். பானையில் நீங்கள் ஒரு முக்கால் பாகம் வரைக்கும் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சரிசியும் சேர்த்துட்டோம். நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சக்தி இருக்குது. நம்ம கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா நமக்கு எப்போவுமே ஒரு நல்ல வாசனையோட அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேர்மறை ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இப்போ இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு தெய்வ சக்தி ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இதோட கூட நம்ம இது பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியறதுக்காக நான் சொல்கிற வசம்பு, அதை நல்லா அந்த அரிசிக்குள்ளே நல்லா அதை மறைச்சி வச்சுருங்க. நம்ம இந்த பொங்கல் திருநாளில் இதை செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன் தரும். நம்ம வசம்பு சேர்த்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல வசிய சக்தியை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. பச்சை கற்பூரம் தெய்வீக ஆற்றல் நிறைந்தது. ஏலக்காய் நம்ம கோயிலெல்லாம் போனால் நமக்கு ஏன் நேர்மறையான ஆற்றல் நமக்கு வருது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு வாசனை தான். நல்ல வாசனை இருக்க இடத்துல தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். நம்ம இதில் சேர்த்திருக்கக்கூடிய பச்சரிசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், வசம்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெய்வ சக்தி ஈர்த்து கொடுக்கக்கூடியது. நீங்கள் வழிபாடெல்லாம் முடித்ததுக்கப்புறம் பானையை சமையல் அறையில் கீழ்ப்பக்கமாக வைங்க. மேலே அலமாதி அந்த மாதிரி வைக்காதீங்க. கீழே நீங்கள் அந்த பானையில் ஒரு தட்டு போட்டு மூடிட்டு வடக்கு பக்கமாக பார்த்து வைங்க. கைப்படாத இடமா பார்த்து வச்சுருங்க. ஒரு வருடம் வரைக்கும் கூட அரிசி நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு அரிசி ஒரு மாதிரி ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் மாற்றி வைத்து கொள்ளலாம். நீங்கள் அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க அரிசி எப்படி இருக்குன்றத. ஒரு மாதிரி ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்துட்டு திரும்பவும் நீங்கள் இந்த மாதிரி poojai செய்து வைத்து கொள்ளலாம். அன்னபூரணி தாயாரும் மகாலட்சுமி தாயாரும் நிரந்தரமாக நம் இல்லத்தில் வாசம் செய்ய வருகின்ற பொங்கல் திருநாளில் நம்ம இதை செய்தாலே போதும். கண்டிப்பாக நம் இல்லத்தில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்து பணமழையை பொழிய வைப்பார். அன்னலட்சுமி தாயாரும் நிறைந்திருப்பாங்க. கண்டிப்பாக செய்து பலனடையுங்க. இந்த பொங்கல் திருநாளிலிருந்து தித்திக்கும் பொங்கலைப் போல அனைவருக்கும் வாழ்க்கை இனிதாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பயனடையட்டும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.